திருப்பூர் ஜேடர்பாளையத்துலேங்க ஒரு வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. வாடகை வர வீடு. ஊத்துக்குளி ரோடு, திருப்பூர் ஜேடர்பாளையம் ஊத்துக்குளி ரோடு. 1210 சதுரடி. வடக்கு பார்த்த சைட்டுங்க, கிழக்கு பார்த்து வீடு, 3 வீடு இருக்குதுங்க. வாடகைக்கு விட்டால் 18 லட்சம், 18,000 ரூபா வாடகை வருங்க. 43 லட்ச ரூபா சொல்கிறாங்க. புது வீடு, போர் இருக்குது. 3 வீடு சேர்ந்தா போல் ஒரே காம்பவுண்டில் இருக்குதுங்க. 1200 சதுரடி, 1210 சதுரடி. வடக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்த வீடு, 3 வீடு இருக்குது. திருப்பூர் ஜேடர்பாளையம் ஊத்துக்குளி ரோடு, போர் இருக்குது. 18,000 ரூபா வாடகை வருங்க விட்டா. 43 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பேசி வாங்கிக்கலாங்க. அந்த வீண் அதாவது டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்கும், மேலே ஸ்காலிங்லேயும் கொடுக்குறோம். வீடு தேவைப்படுறவங்க எங்கள் செல்லுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வீடு வந்து புது வீடுங்க, இன்னும் குடி போகலை. வீடு வந்து புது வீடு. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வாடகைக்கு விட்றவங்களுக்கு ஒரு 43 லட்ச ரூபா போடும்போது ஒரு 18,000 ரூபா வாடகை வரும். 1210 சதுரடி, வடக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்த வீடு, ஒரே காம்பவுண்டில் சேர்ந்தாற்போல் 3 வீடு இருக்குது. ஃபோன் பண்ணுங்கள்.